அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நேற்றைய தினத்தில் நாம் அறிந்து கொண்ட தலைப்பினுடைய தொடர் சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். சூரா தௌபா என்கிற ஒன்பதாவது அத்தியாயத்தின் நூறாவது வசனத்தில் அந்த வசனம் சொல்லித்தரக்கூடிய சில வார்த்தைகளை வேறு சில மக்கள் எவ்வாறு தவறுதலாக புரிந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்திருக்கிறோம். அவ உண்மையிலே அந்த வசனம் என்ன கருத்தை சொல்கிறது என்பதை சேர்த்து பார்ப்பதுதான் ஒரு சரியான பொருத்தமானதாக இருக்கும். தௌபாவினுடைய நூறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார். ஹிஜ்ரத்து செய்தவர்களில் இருந்தும் அன்சாரிகளில் இருந்தும் அவர்களில் முந்தி சென்ற முதலாம் அவர்கள், வல்லதீன தபஊஹும் பி இஹ்சானின், இவர்களை நல்ல காரியங்களில் பின்தொடர்ந்தவர்களும், ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, அதன் கீழ்ப்பகுதிகளில் ஆறுகள் ஓடும். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதிலே அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக தங்குவார்கள். தாலிக்கல் ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றி என்பதாக முஹாஜிர்களை அன்சாரிகளையும் அவர்களை பின்தொடர்பவர்களையும் என்று அல்லாஹ் சேர்த்து, இவங்க எல்லாருக்கும் இறை திருப்தி இருக்கிறது, இவங்க எல்லாருக்கும் சொர்க்கம் இருக்கிறது, நிரந்தரமாக தங்குவார்கள், இதுதான் வெற்றி என்பதாக குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தை சொல்லி, அப்போ சஹாபாக்களை நோக்கி, அன்சாரிகளை நோக்கி, முஹாஜிர்களை நோக்கி அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதை தாண்டி இந்த வசனத்தில் என்ன விளங்கிவிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. இந்த வசனத்துக்கு மாற்றமாக இந்த வசனம் உண்மையில் இந்த கருத்தை தான் சொல்லுது அப்படின்னா அதுக்கு மாற்றமான பல செய்திகள் இருக்கிறது என்பதை நம்ம பார்த்தோம். அப்ப அது உண்மையில் இந்த வசனம் சொல்லித்தரக்கூடிய ஒரு தார்மீக கோட்பாடு என்ன என்றால், இவர்களை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லல, பின்பற்றியவர்களுக்கு இது உண்டுங்கிறான். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது. சஹாபாக்களை குறிப்பிட்டு இவங்களை நீங்க பின்பற்றுங்க, உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்றால் அது அதை புரிந்து கொள்வதை போன்று இந்த சஹாபாக்களை ஹிஜ்ரத்து செய்யும் விஷயத்திலும் அந்த ஹிஜ்ரத்து செய்து வந்த தோழர்களை பின்தொடர்ந்தவர்கள் அவர்கள் விஷயத்திலும் இருவருக்கும் அல்லாஹ் திருப்தியை தருகிறான் என்பதற்கு வேறுபாடு இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நபியினுடைய கூற்றை ஏற்று ஆரம்பத்தில் ஹிஜ்ரத்து செய்த ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். பிறகு ஒரு காலம் கழிந்து ரசூலுல்லாஹ்க்கு தொடர் வெற்றிகளை பார்த்த பிறகு மக்காவிலிருந்து அதற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்று வந்தவர்களும் இருக்கிறார்கள். ஹிஜ்ரத்து செய்தவர்களே ரெண்டு சாரார், ஒரு சாரார் கிடையாது. அடிவுதைகளுக்கு ஆளாக்கப்படும் போது, பெரும் நெருக்கடிகளில் சந்திக்கும் போது நம்ம நபியினுடைய பேச்சை தான் கேட்கணும்னு சொல்லி கட்டுப்பட்டு வந்தவர்கள் இந்த உமர் ரத்தியலானவர்கள், அபூபக்கர் ரத்தியலானவர்கள், ஏனைய முந்தைய சஹாபாக்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்க்கு தொடர் வெற்றிகள் கிடைக்கிறது. அதை பார்த்த பிறகு மக்காவிலிருந்து ஒரு சாரார் இஸ்லாத்தை ஏற்று மதீனா நகரத்திற்கு வந்திருக்கிறார்கள். அப்ப ஹிஜ்ரத்து செய்தவர்களில் ஆரம்பமாக ஹிஜ்ரத்து செய்தவர்களும் பின்னால் ஹிஜ்ரத்து செய்தவர்களும் ரெண்டு பேரும் சமம் இல்லை. அதே மாதிரி அன்சாரி தோழர்களை எடுத்துக்கொண்டால் ஊர் உலகத்தை எல்லாம் எதிர்த்து, யூத சமுதாயத்தை எதிர்த்து இந்த ரசூலுல்லாவுக்கும் ரசூலுல்லாவுடைய தோழர்களுக்கும் ஆரம்பத்தில் அடைக்கலம் கொடுத்தவர்கள் பெரும் எதிர்ப்பை சந்தித்தார்கள். பிறகு ரசூலுல்லா வந்து நல்லாட்சியை கொடுத்த பிறகுதான் நபினா யாரு, இஸ்லாம்னு என்னன்னு தெரிந்த பிறகு பெரும்பான்மையான மதீனாவாசிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுக்கு பிறகு அவங்க முஹாஜிர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறாங்க. அப்ப ஆரம்பத்தில் அன்சாரிகள் இருந்ததை போன்று பின்னால் நபியினுடைய செயலை பார்த்து அன்சாரிகளாக மாறியவர்கள் இருக்கிறார்கள். முஹாஜிர்களில் ரெண்டு சாரார், அன்சாரிகளில் ரெண்டு சாரார். நீங்கள் பார்க்கலாம், ஹாலித் பின் வலீத் ரதியல்லானவர்கள் என்ற ஒரு சஹாபி, இவர் பத்ர் யுத்தத்துல ரசூலாக்கு எதிராக சண்டை போட்டவர். உஹது யுத்தத்துல ரசூலாக்கு எதிராக சண்டையிட்டு எழுபது நபித்தோழர்கள் கொல்லப்படுறதுக்கு மூளையாக செயல்பட்டவர் இந்த ஹாலித் பின் வலீத். இவர் பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்கா வெற்றிக்கு முன்னாடி மதீனாவுக்குள்ள வந்து தன்னை இஸ்லாமியர்களின் ஒரு நபராக இணைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய போர்வாள் என்கிற பட்டத்தை பெறுகிற அளவிற்கு பெரும் தியாகத்தை அர்ப்பணிப்பை செய்தார்கள். அப்ப அபூபக்கர் செய்த ஹிஜ்ரத்தை இவர் அடைய முடியுமா? பிலால் ரதியல்லானவர்கள் செய்த ஹிஜ்ரத்தை இவர் அடைய முடியுமா என்றால் அவர்கள் செய்த அந்த நன்மை இவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டை நீங்கள் பார்க்கலாம். ஒரு முறை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லானவர்களுக்கும் ஹாலித் பின் வலீத் ரதியல்லானவர்களுக்கும் மத்தியில சண்டை ஏற்படுது. ஒரு சின்ன தகராறு. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் யாருன்னா ஆரம்பத்திலே மக்காலேயே அடி உதைக்கு ஆளாக்கப்படும் போது இஸ்லாத்துக்கு வந்து ரசூல்லா கூட ஹிஜ்ரத்து செய்து பத்ரு, உஹது, ஹந்தக்குன்னு பெரிய பெரிய யுத்த களத்துல கலந்து கொண்டு பத்து சொர்க்கவாசியில இவர் ஐந்தாவது இடத்துல உள்ள சொர்க்கவாசி. பத்து சொர்க்கவாசின்னு சொன்னாங்களே, அதுல அஞ்சு அல்லது ஆறாவது இடத்தில் உள்ள சொர்க்கவாசி இவர்.
ஹாலித் பின் வலீத் ஆரம்பத்துல பதிமூணு வருஷம் எதிர்த்தவர், பத்ர்ல எதிர்த்தவர், உமர் உஹதில் எதிர்த்தவர். பிறகு ஹுதைபியா உடன்படிக்கைக்கு முந்தைய நேரத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனா நகரத்தில் இணைந்தவர். இந்த ரெண்டு பேரும் தரத்தில் சமம் இல்லை. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டு பேருக்கும் மத்தியில் சண்டை ஏற்படும் போது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு குறைஷி கோத்திரம், அப்துல் ரஹ்மானும் அதற்கு நிகரான ஒரு கோத்திரம் என்றாலும் இவர் அளவுக்கு ஒரு உயர்வான ஒரு இடத்தில் உள்ளவர் இல்லை. ஹாலித் ரலியல்லாஹு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபை பிடித்து கடுமையாக திட்டி விடுகிறார். நபி இடத்துல அந்த வழக்கு வருது. அப்பந்தான் ரசூலுல்லாஹ் அந்த செய்தியை சொன்னாங்க, லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை திட்டாதீங்க. இந்த செய்தி நம்மகிட்ட சொல்லுவாங்கல்ல, இது சஹாபியை திட்டாதீங்கன்னு சஹாபிகளுக்கு சொன்னது. என் தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள், நீங்கள் உஹது மலையளவிற்கு தங்கத்தையே தர்மம் செய்தாலும் என் தோழர்கள் செய்கிற இரண்டு கை அல்லது ஒரு கைக்கு அது ஈடாகாதுன்னாங்க. இது நமக்கு சொல்லல, நமக்கும் இது பொருந்தும். ஆனா உண்மையில இந்த வார்த்தை யாரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? ரசூலுல்லாஹ் காலத்து தோழர்களை பார்த்து தான் ரசூலுல்லாஹ் காலத்து தோழர்களை குறித்து சொன்னார்கள். ஆரம்பத்துல வந்த இந்த தோழர்களுக்கு நீங்க சமமாக முடியாது, இவங்களை நீங்க திட்டாதீங்க. அப்ப இவங்க தோழர்னா திட்டினா அவர் யாரு? அவர் தோழர் கிடையாது, அவர் தாபி, அவரு அவரும் தோழர் தான். அப்ப ரசூலுல்லாஹ் தோழர்களுக்கு மத்தியிலே ஆரம்பத்தில் வந்தவர்கள் பின்னால் வந்தவர்கள்ங்கிற தரத்தை பிரிக்கிறாங்க. அந்த தரத்தை தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஆரம்பத்தில் ஹிஜ்ரத் செய்தவர்கள், ஆரம்பத்தில் அன்சாரிகளாக இருந்தவர்கள், இவர்களை நல்ல காரியங்களில் யார் பின்தொடர்ந்து ஹிஜ்ரத் செய்தார்களோ, அன்சாரிகளாக மாறினார்களோ, இவர்கள் அனைவரையுமே அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அனைவருக்குமே சொர்க்கம் இருக்கிறது என்பதாகத்தான் இந்த வசனம் பேசுகிறதை ஒழிய சஹாபாக்களை பின்பற்றுங்கன்னு இந்த வசனம் பேசல. சஹாபாக்கள் ஒரு மார்க்க கருத்துக்களை பேசுவார்கள், சொல்லுவார்கள். அது குர்ஆன்ல இருக்கான்னு பார்க்காதீங்க, அது ஹதீஸ்ல இருக்குதான்னு பார்க்காதீங்க, அந்த சஹாபி சொன்னால் அது நேர்வழிதான், அதை பின்பற்றி தான் நடக்க வேண்டும் என்ற இந்த கருத்தை இந்த வசனம் எங்கேயாவது பேசுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்ப இந்த இடத்துல நாம இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், சஹாபாக்களினுடைய கருத்துக்களை பல நேரத்துல தப்பா இருந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது எதுக்காக? சஹாபாக்களை பலகீனப்படுத்துவதற்கு இல்லை, குறை காண்பதற்கு இல்லை. பாத்தீங்களா அந்த சஹாபிய ஒரு தப்பு பண்ணிட்டார் பாத்தீங்களா அப்படின்னு ஒரு கருத்தை சொல்வது அவரை மட்டப்படுத்துவதற்கு இல்லை. என்றைக்குமே அவர்களுடைய மார்க்க அறிவு, மார்க்க தேடுதல், தியாகம், அர்ப்பணிப்பு, ஈமானிய உணர்வு, வழிபாட்டு சிந்தனை எல்லாத்திலையுமே நம்ம எவ்வளவு முயற்சித்தாலும் அவங்களுக்கு ஈடால ஆக முடியாது, பக்கத்துல கூட போக முடியாது. அந்த அளவிற்கு எல்லாவற்றிலும் மேன்மைக்குரியவர்கள். ரசூலுல்லாவை கடைசியா பார்த்த சஹாபிக்கு இதான் நிலைமை. ரசூலுல்லாவை கடைசியா ஒரு சஹாபி ஒருத்தர் பார்த்துருப்பாருன்னு வைங்களேன், மவுத் நெருக்கத்துல ஒருத்தர் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்குவார் ரசூலுல்லாவை பார்த்து. அவர் பெரிய தியாகத்தை அந்த ஆரம்பகால சஹாபிகள் பட்ட தியாகத்தை பட்டிருக்க மாட்டாங்க. சஹாபினாலே நம்ம மதிப்பளிப்போம், சஹாபி என்றாலே தியாகிகளாகத்தான் நாம் பார்ப்போம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த சஹாபாக்கள் பல நேரங்களில் மார்க்க கருத்தில் தவறு இழைத்திருக்கிறார்கள் நபி மௌத்துக்கு பிறகு. அப்ப என்ன அடிப்படையில் இவர்களை நாம மார்க்க ஆதாரங்களாக எடுக்க முடியும் என்பதைத்தான் நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுல எந்தெந்த நபித்தோழர்கள் அந்த தப்பு பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்க. முதல் காரியமாக ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு அன்ஹா, நபிகளாருடைய மனைவி, சொர்க்கத்திற்கு நன்மாராயம் செய்யப்பட்ட ஒரு அம்மையார்.
அவர்கள் சொல்ற ஒரு வார்த்தையை பாருங்க. நபி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட லுஹா தொழுததே கிடையாதுங்கிறாங்க. லுஹா தொழுது நாம் பார்த்தது இல்லைன்னா வேற, லுஹா தொழவே இல்லைன்னா வேற. எனக்கு தெரியாதுன்னு வந்துரும்ல, ரசூல்லா லுஹா தொழுது எனக்கு தெரியாது அப்படின்னா அது வேற. அப்ப இவங்க பார்க்கல போலன்னு முடிவு எடுத்துடலாம். அந்த ஹதீஸ் எப்படி வரும்னா, நபி அவர்கள் தன் வாழ்நாளில் லுஹா தொழுததே இல்லைம்பாங்க. ஆனா ரசூல்லா அதுக்கு மாற்றமா லுஹா தொழ சொல்லி இருக்கிறாங்க, லுஹா தொழுதும் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்தி? அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்களை அழைத்த நபி அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, நான் உனக்கு ஒரு மூணு கட்டளை இடுகிறேன், உன் வாழ்நாள விட்டுறாதேன்னாங்க. தினமும் லுஹா தொழு, இரவு தூங்குவதற்கு முன்னால் வித்திரு தொழு, மாதத்துக்கு மூன்று நோன்பு. இது பிற்காலத்தில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவங்க சொல்றாங்க, என் தோழர் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்ன இந்த கட்டளையை நான் ஒருபோதும் கைவிடுவதாக இல்லை, மூணு காரியத்தை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு பிற்காலத்தில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்ப ரசூலா ஏவி இருக்கிறாங்க, ஏவனது மட்டும் இல்ல செஞ்சும் இருக்கிறாங்க. மக்கா வெற்றிக்கு நபி அவர்கள் மக்கா நகரத்திற்குள் நுழைகிறார்கள். உம்மு ஹானி ரதியல்லாஹு அன்ஹா என்ற சஹாபி பெண்மணியினுடைய வீட்டுக்கு ரசூலா சென்று குளித்து எட்டு ரக்காயத்து லுஹாவை தொழுதார்கள். அறிவிக்கிறது உம்மு ஹானி. அவங்க சொல்றாங்க, நான் கண் கூட பார்த்தா ரசூலா தொழுது என்ன, அது லுஹா நேரம், லுஹாவைத்தான் தொழுதான். எட்டு ரக்காயத்து லுஹாவை நபி அவர்கள் தொழ நான் பார்த்திருக்கிறேன். நான் அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். அந்த செயலை இல்லைன்னு சொன்னது யாரு? நபியோடு வாழ்ந்த சொர்க்கத்திற்கு நற்செய்தி பெறப்பட்ட ஒரு நபித்தோழியர் சொல்லக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. இப்ப அதனால ஆயிஷா நாயகி தப்பு பண்ண அவங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான். தெரியலங்கிறதுனால அவங்க பார்வைக்கு எதை மார்க்கமாக அவங்களுக்கு தெரியுதோ அதை அவர்கள் சட்டமாகவோ கருத்தாகவோ சொல்லி இருக்கிறார்கள். எனவே ஆயிஷா நாயகி நம்ம பிளேம் பண்ணல, ஆயிஷா நாயகி நம்ம குற்றவாளி ஆக்கல, குற்றவாளி ஆக்கவும் முடியாது. இவர்கள்ட்ட நேர்வழி கிடையாது, இவர்கள் கற்றுக் கொடுப்பது நமக்கு நேர்வழி கிடையாது. அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி தருவது மட்டும்தான் நேர்வழியாக இருக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி கடமையான குளிப்பு இருக்குல்ல, இந்த கடமையான குளிப்புங்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய காரியங்கள்ல ஒன்று. இந்த குளிப்பு கடமையில ஒருத்தர் கவனம் செலுத்தல, அது சரியான முறையில் தூய்மைப்படுத்தலைன்னா அவருக்கு ஒழுவும் இல்லை தொழுகையும் இல்லை, எல்லாமே சேர்ந்து அடிபட்டுரும்ல. அது எவ்வளவு கேர்ஃபுல்னா ஒழுக்கு நிகராக பார்க்கப்பட வேண்டிய ஒரு காரியம் கடமையான குளிப்பு. கடமையான குளிப்பை தொடு பொறுத்தவரை ஒரு நாலு முக்கியமான நபித்தோழர்கள். யாரெல்லாம் அந்த நபித்தோழர்கள் என்றால், அலி ரத்தியலானவர்கள் சொர்க்கவாசி, ஜுபைர் ரத்தியலானவர்கள் சொர்க்கவாசி, தல்ஹா ரத்தியலானவர்கள் சொர்க்கவாசி, உபை இப்னு காப் ரத்தியலானவர்கள். இவருக்கு வேற வேற சில நற்செய்தி, சொர்க்கவாசி என்று நேரடியாக வரலைனாலும் வேற சில நற்செய்திகள் இவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாலு நபித்தோழருடைய கருத்து என்னன்னு கேட்டா, மனைவியோடு ஒரு கணவர் தாம்பத்தியத்தில் ஈடுபடுகிறார், அவருக்கு உயிரணு இந்திரியம் வெளிப்படவில்லை என்றால் அவர் என்ன செய்ய வேண்டியதில்லை, குளிக்க வேண்டியதில்லை. அப்படியே எந்திரிச்சு ஒழுவ செஞ்சுட்டு காலை சுபுக்கு எந்திப்பீங்கல்ல, ஒளி செய்து விட்டு நேரம் சுபு தொழுகைக்கு வந்துருங்க, நீங்க என்ன பண்ண வேண்டாம், குளிக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் கிடையாது. இந்த நாலு நபித்தோழர்கள் கொடுக்கிற ஃபத்வா.
ஆனா ரசூலுல்லாஹ் அதுக்கு என்ன மாற்றம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நபி காலத்தில் பேசப்பட்ட ஒரு தகவல், நபி அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தன் மனைவி இடத்தில் முயற்சிக்கிறாரோ, முடிஞ்சிருச்சு, யார் ஒருவர் தன் மனைவி இடத்தில் தாம்பத்தியத்தில் முயற்சிக்கிறாரோ, இந்திரியம் வெளிப்பட்டாலும் வெளிப்படாவிட்டாலும் நீங்க என்ன செஞ்சிடணும், குளிச்சுட்டு தான் வரணும். இந்திரியம் வரலையே நீங்க பார்க்க கூடாது. இந்திரியம் வந்திருக்கா நீங்க எப்ப பார்க்கணும்னு கேட்டா, நீங்கள் முயற்சியை செய்யாமல் தூக்கத்துல வெளி வந்திருக்கும்ல, அப்பதான் இந்திரியம் வந்திருக்குது, நம்ம என்ன செய்யணும், குளிக்கணும். இப்ப இந்திரியம் வரல, நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, குளிக்க வேண்டியதில்லை அப்படின்னு முடிவெடுத்துக்கங்க. மனைவியோட சேர்ந்தாச்சு இல்ல, சேர்ந்தாச்சுனாலே முடிஞ்சிருச்சு. இந்திரியம் வந்துச்சா வரலைன்னா பார்க்க கூடாது, நீங்க குளிச்சுட்டு தான் தொழுகைக்கு வரணுங்கிறத அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க குளிக்க வேண்டாம்னு யார் சொல்லியிருக்கிறா? மூன்று சொர்க்கவாசி, அலி ரத்தியலானவர்கள், சுபைர் ரத்தியலானவர்கள், தல்ஹா ரத்தியலானவர்கள், அது போக உபை இப்னு காப் ரத்தியலானவர்கள் குளிக்க வேண்டியது இல்லை என்ற மனநிலையில் அந்த ஃபத்வாக்களை வழங்கி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இப்ப நாலு நபி தோழர் குற்றவாளின்னு சொல்ல வரல, அது நமக்கு தேவையும் இல்லை, அது நமக்கு அவசியமானதும் கிடையாது. இந்த ஃபத்வாவை ஏற்று கடைபிடிக்க முடியுமா? இது மார்க்க தீர்ப்பா சொல்ல முடியுமா? நாலு பேர் சஹாபிகள், முக்கியஸ்தர்கள், ஆரம்ப கால தோழர்கள். எனவே நீங்கள் உங்கள் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் இந்திரியம் வெளிப்படாவிட்டால் குளிக்க வேண்டாம் என்பதை மார்க்க தீர்ப்பா சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல முத்தா என்ற ஒரு திருமணம் இருந்தது. இது மார்க்கம் கொண்டு வரல, ஆல்ரெடி அறியாமை காலத்துல இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட காலம் தடுக்காம இருந்தாங்க. முத்தா என்ற திருமணம் என்றால் யுத்த காலத்துக்கு போர் வீரர்கள் போவாங்க, அவர்களுக்கு உணவு தேவையோ குடிபான தேவையோ உறக்க தேவையோ தீர்த்து கொள்ளலாம். இவர்களுக்கு வாழ்க்கை துணை தான் ஒரு தேவை என்ற நிலை வரும்போது, மாத கணக்கில் யுத்த களத்தில் இருக்கும்போது வாழ்க்கை துணை தேவை என்னும் பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய பெண்களை, அந்த போகிற வழியில ஏதாவது ஒரு பெண்களை குறிப்பிட்ட காலத்திற்கு திருமணத்தை முடிவு செய்து கொள்வார்கள். உன்னை நான் ஒரு மாசம் கல்யாணம் பண்ணிக்கிறேன், வர உள்ள என்ட்ரி ஆகும்போது எக்ஸிட்ட முடிவு எடுக்கிறது. எந்த கல்யாணம் முடிவு எடுக்கல, இல்ல இந்த பெண் எனக்கான மணப்பெண் அப்படின்னு முடிவு எடுக்கிறான், இவர் எனக்கு மாப்பிள்ளைன்னு முடிவு எடுக்கிறான். நாளைக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு வாரத்திலே கூட சண்டை வரலாம், மன பொருத்தம் இல்லாம போகலாம், விவாகரத்தாகலாம், தப்பு இல்லை மார்க்கத்துல. உள்ள என்ட்ரி ஆகும் போதே உங்க கூட ஒரு மாசம் தான் வாழுவேன், ரெண்டு மாசம் தான் இருப்பேன், ரெண்டு வாரம் தான் வாழ்வேன், அதுக்கான மகர்லாம் கொடுத்துருவாங்க. விபச்சாரம்லாம் இல்லை, நேரடியாவே திருமணமாக பேசிதான் அதை திருமணமாகத்தான் செய்வார்கள். இப்படி ஒரு கலாச்சாரம் அன்றைய கால அரபு உலக மக்கள் மத்தியில் இருந்துச்சு. இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. இஸ்லாம் வந்து யுத்த காலத்துல இது நடைமுறையில் இருக்கும்போது ரசூலுல்லாஹ் அதை முதல்ல ஆரம்பத்தில் என்ன செய்யல, தடுக்கல. பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், ஹந்தக் யுத்தம், பெரிய பெரிய யுத்த காலத்துல அது நடைமுறையில் இருந்தது. ரசூலுல்லாஹ் ஹைபர் யுத்தத்துக்கு வராங்க. அப்ப ரெண்டு காரியத்தை ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க. இனிமேல் முத்தா திருமணம் என்பது கிடையாது. இந்த தவணை முறை இருக்குல்ல, உள்ள என்ட்ரி ஆகும் போது நீங்க யாரையும் கல்யாணம் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, மார்க் அடிப்படையில மகரை கொடுத்து கல்யாணம் முடிங்க.
கல்யாணம் முடிக்கும் போதே ஏமா நான் உங்களோட ஒரு மாசம் தான் வாழ்வேன், ரெண்டு மாசம் தான் இருப்பேன், அதுக்கு மேல நீ நான் மாப்பிள்ளையும் கிடையாது, நீ பொண்ணும் கிடையாது, நீ யாரோ நான் யாரோ, இப்படி பேசிட்டு கல்யாணம் முடிக்கிறது மார்க்கத்துல ஹராம், இனி கூடாது. ரெண்டாவது என்ன தடை என்றால், இந்த வீட்டு கழுதைகள் இருக்குல்ல, வளர்ப்பு கழுதைகள், அது கூடாது. காட்டு கழுதை வேற, அது மார்க்கத்தை தடை இல்லை. நீங்கள் வளர்க்கக்கூடிய கழுதைகள், பொதி சுமக்கக்கூடிய கழுதைகள், கோவேறு கழுதைகள், இதை வந்து நம்ம அறுத்து சாப்பிடுற வேலை, நமக்கு வந்து ஒட்டகத்தை அறுத்து ஆட்டை அறுத்து சாப்பிடுற மாதிரி இதை நீங்க அறுத்து, இது நடைமுறையில் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ஹைபர்ல சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹைபர் யுத்தத்துக்கு போன சஹாபாக்கள் சட்டியில வீட்டு கழுதையை அந்த இறைச்சியை வந்து சமைத்து கொண்டிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலா சொல்றாங்க, அந்த கழுதையை கறியெல்லாம் தூக்கி கொட்டிருங்க, அது ஹராம், இனி முத்தா திருமணம் கிடையாது, கியாமத்து நாள் வரைக்கும் தடை. அதே போன்று இந்த கழுதை இறைச்சியும் வீட்டு கழுதை இறைச்சிகள் இது ஹராம் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். எவ்வளவு தெளிவான ஒரு மார்க்க சட்டம். ஆனா யாருக்கு தெரியல தெரியுமா? ரொம்ப ஆச்சரியம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு தெரியல. இப்னு அப்பாஸ் இது கூடுங்கிறார், தப்பு இல்லைங்கிறார். ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு அப்புறம் முத்தா திருமணம் ஒன்றும் தப்பு இல்லையே, நீங்க போங்க, அக்ரிமெண்ட் போடுங்க, ஒரு பெண்ணோட வாழுங்க, அதுக்கப்புறம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு பிரிய போறேன்னு முன்னாடி பேசிக்கங்க, பிரிஞ்சு வந்துருங்க, அது யுத்த காலத்துக்கு கூடும் தான். ஏன் நபி காலத்துல ஆரம்பத்தில் இல்லையா, பிற்காலத்தை தடுக்கப்பட்டது. இந்த தடுக்கப்பட்டது என்ற நிகழ்வை தெரிந்து கொள்ளாமல் அது சரிதான் என்று பேசுகிற இடத்துல யார் இருக்கிறார், இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்லல, குற்றவாளியாக நம்ம காட்டல, அது தப்பு. அது குற்றவாளி என்று காட்டுவது எப்படி தப்பு? அது அவர்கள் இந்த சட்டத்தை புரிந்து கொள்ளாமலோ தெரியாமலோ இருந்திருக்கிறார்கள் என்று முடிவெடுக்க முடியுது. அதே போன்று ஒரு இன்னொரு கடைசியா ஒரு நிறைய இருக்குது இந்த மாதிரி தமத்து முறையில் ஹஜ்ஜி செய்வார்கள். தமத்து முறையில் ஹஜ்ஜி, கிரான் முறையில் ஹஜ்ஜி அப்படின்னா என்னன்னு கேட்டா, நம்ம ஹஜ்ஜுக்காக வேண்டி ஹராம் அணிந்து கொண்டு செல்வோம். சில மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஹஜ்ஜன், அதாவது லப்பைக்க ஹஜ்ஜன் வ உம்ரத்தன், ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக நான் என்ன செய்யறேன், நியத்து செய்யறேன்னு சொல்லி முடிவெடுத்து உள்ள நுழைவாங்க. நீங்க ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக நியத்து வச்சு உள்ள போயிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் போனோம் நீங்க செய்யறது உம்ரா தான், ஹஜ்ஜு கிடையாது. உள்ள என்ட்ரியான நீங்க செய்யறது என்னது, உம்ரா முடிப்பீங்க. உம்ராவை முடிச்சோடனே இஹ்ராம்ல இருந்து வெளியே வரக்கூடாது. ஹஜ்ஜுக்குன்னு பத்து நாள் இருக்கும், நீங்க கொஞ்சம் முன்னாடி ஏர்லியாவே போயிருக்கலாம். போயிருந்தாலும் என்ன பண்ணணும், இஹ்ராம்லேயே இருக்கணும். மற்றபடி அஞ்சு வேளை தொழுதுக்குங்க, வேற என்னென்ன மார்க்க ரீதியான காரியங்கள் இருக்கு செஞ்சுக்கோங்க. ஆனா நீங்க எப்படி இருக்கிறீங்க, இஹ்ராம்ல இருக்கிறீங்க, தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது, வாசனை திரவியம் பயன்படுத்தக்கூடாது, தையல் ஆடை போடக்கூடாது. நீங்க இஹ்ராம்ல தான் இருக்கிறீங்க. இஹ்ராம்ல இருந்து கலையல, உங்களுக்கு இன்னும் பத்து நாள் கழிச்சு தான் மினால தங்கணும், அடுத்து அரஃபால தங்கணும். ஹஜ்ஜை முடிச்சிட்டு தான் நீங்க கழட்டணும் இஹ்ராம், அது வரை கழட்டக்கூடாது. இது ஒரு வகை ஹஜ். இன்னொரு ஹஜ் என்னன்னு கேட்டா, போகும்போது உம்ரா நியத்துல தான் போறது, ஹஜ் நியத்துல கிடையாது. உம்ரா நியத்துல போயிட்டு முன்னாடி போக போறோம் தெரியுமில, பத்து நாளைக்கு முன்னாடியே போயிட்டு உம்ராவை முடிச்சிருது. உம்ரா சில மணி நேரங்களை முடிச்சதுக்கு அப்புறம் தலையை மலித்து விட்டு என்ன செஞ்சிருது, இஹ்ராம்ல இருந்து விடுபட்டுறலாம். விடுபட்டுட்டா என்ன செய்யலாம், அதே ஹரம் எல்லைக்குள்ள தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். அதே போன்று நீங்கள் தையல் ஆடை அணிந்து கொள்ளலாம், வாசனை திரவியம் பயன்படுத்திக் கொள்ளலாம், வேட்டையாடலாம். வேட்டையாட ஹரம் கொள்ளக்கூடாது. ஆனா இஹ்ராம்ல இருந்து நீங்க வெளியே வந்துட்டா ஹரமை தாண்டி நீங்க வெளியே போனா நீங்க என்ன செய்து கொள்ளலாம், இது எல்லாம் செய்து கொள்வதற்கு மார்க்கத்தில் என்ன இருக்கிறது, அனுமதி இருக்கிறது. பிறகு அந்த ஹஜ்ஜுடைய நேரம் வரும்போது மறுபடியும் இஹ்ராமுக்குள்ள நுழைஞ்சு ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள். இந்த ஹஜ்ஜுக்கு பேரு தமத்து ஹஜ், சுகம் அனுபவித்து விட்டு ஹஜ் செய்வது, அதான் தமத்து முறையில் ஹஜ்.
ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பிராணிகளை கொண்டு போறாங்க. ரசூல்லா வாழ்நாள செஞ்சது ஒரு ஹஜ், பிராணிகளை கொண்டு போறாங்க. சில நபி தோழர்கள் நபி தோழர்கள் பிராணியை கொண்டு போல, அவங்கள்ட்ட பணம் இருக்கு, மக்காவுக்கு போய் வாங்கி கொண்டு வந்துட்டாங்க. அப்ப ரசூல்லா மக்காக்குள்ள வந்து முதல்ல உம்ராவை முடிச்ச உடனே சொல்றாங்க, யாரு பிராணியை கொண்டு வந்தீங்களோ ஹஜ்ஜுடைய நியத்துக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க இஹ்ராம் வந்து களையக்கூடாது. யாரு பிராணியை கொண்டு வரல, இங்க வந்துதான் வாங்கணும்ன்ற முடிவோட வந்திருக்கிறீங்களோ, நீங்க ஹஜ் நியத்துல வரல, நீங்க என்ன செய்யுங்க, இஹ்ராம்ல இருந்து விடுபட்டுருங்க. நீங்க ஹஜ் நேரம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஹஜ் வரப்போகுது, ஹஜ் வந்தோன்னு என்ன பண்ணுங்க, இஹ்ராம போடுங்கன்ற ரசூல்லா சட்டமாக்குறாங்க. இந்த ரெண்டு விதமான ஹஜ் இருக்கிறது. ரசூல்லா காலத்துல அந்த ஹஜ் செய்யும் போது அஸ்மா ரதியல்லாஹு அபூபக்கர் ரதியல்லாஹு மூத்த பொண்ணு, அவங்களும் ஜுபைர் ரதியல்லாஹு, இப்ப நம்ம பார்த்தோமே சொர்க்கவாசின்னு, அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு பேரும் கணவன் மனைவி, ரெண்டு பேரும் ஹஜ் பண்ண ரசூல்லா கூட வந்திருக்கிறாங்க. ஜுபைரு பிராணியை கொண்டு வந்துட்டார், அஸ்மா பிராணியை கொண்டு வரல. இவர் ரசூல்லா சட்டத்தின் அடிப்படையில் அஸ்மா நாயகி என்ன பண்ணிட்டாங்க, இஹ்ராம்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. இவங்களுக்கான கூடாரத்துல கணவன் மனைவி போய் இருக்கிறாங்க. மனைவி இருக்கக்கூடிய அந்த முறையை பார்த்துட்டு ஜுபைர் என்ன பண்றாங்க, நீங்க கொஞ்சம் விலகி போயிருந்தீங்களா அப்படிங்கிறாங்க. அப்ப அஸ்மா சொல்றாங்க, உங்களால கட்டுப்படுத்த முடியாது, நீங்க பயப்படுறீங்களாங்கிறாங்க, ஒரு கிண்டலா. ஏன்னா இவங்க இஹ்ராம்ல இருந்து வெளியே வந்துட்டாங்களா, பெண் இஹ்ராம்ல இருந்து வந்துட்டாங்க, மாப்பிள்ளை இஹ்ராம்ல இருந்து வரல, அவங்களுக்கு இஹ்ராம்ல இருந்து வர முடியாது, வரக்கூடாத ஒரு நிலை. அப்ப நீங்க என்னோட தாம்பத்தியத்தில் ஈடுபட்டுறீங்கன்னு உங்களுக்கு எதுவும் பயமான்னு சொல்லிட்டு நகைச்சுவை பேசிட்டு அந்த இடத்தோட கலைஞ்சிட்டாங்க. இது எதுக்கு நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னா, ஒரே நேரத்துல இஹ்ராமோடு இணைந்து இணை இருந்தவர்களும் இருக்கிறாங்க, இஹ்ராம் இல்லாத மக்களும் ரசூலா காலத்தில் இருந்தாங்க, அப்படித்தானே? பிற்காலத்தில் உஸ்மான் ரதியல்லானவர்கள் ரசூலா வஃபாத்துக்கு பிறகு தமத்து முறை ஹஜ் கூடாதுன்ட்டாங்க. தமத்து முறையில ஹஜ் பண்றதே கூடாது. ரசூலா கண்ணு ரசூல்லாவே செஞ்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் செய்ய அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் உஸ்மான் ரதியல்லானவங்க தமத்து முறை ஹஜ் கூடாதுன்ட்டார், செய்யக்கூடாது, மார்க்கத்துல இல்ல. யாரு? ஒரு சொர்க்கவாசி, மூன்றாவது ஹலீஃபா, எவ்வளவு பெரிய மேன்மைக்குரிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அவங்க கூடாதுன்னாங்க. அலி ரதியல்லானவங்க இஹ்ராம் கட்டிட்டு போறாங்க அவங்க காலத்துல. அப்ப உஸ்மான் தடுத்திருக்கிறாரு, அவர் தடுத்தா எனக்கு என்ன, நபி செஞ்சு நான் பார்த்திருக்கிறேனே, யார் தடுத்தா நான் தடு நான் நிக்கணுமா, நான் தமத்து முறையில தான் ஹஜ் பண்ணுவேன், யார் பேச்சு நான் கேட்க மாட்டேன்னு போயிட்டாங்க. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியினுடைய ஃபத்வாவை ஏத்துக்கல. இப்ப இவரை நரகவாசின்னு சொல்ல முடியும், அல்லாஹ் பாதுகாக்கணும். குற்றவாளின்னு சொல்ல முடியுமா? ரெண்டு பேருமே குற்றவாளி கிடையாது. அவர்கள் புரிந்து கொண்ட மார்க்க சட்டத்தை அவங்க பேசியிருக்கிறாங்க. நம்ம மார்க்க சட்டத்தை எடுப்பதற்கு சஹாபாக்கள்கிட்ட போக கூடாது, தாபியங்கள்கிட்ட போக கூடாது, அல்லாஹ்வின் ரசூல்கிட்ட போகணும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்ட்ட தெல்ல தெளிவான மார்க்க தெளிவுகள் இருக்கு. இது அல்லாத சூரா ஃபலக்கு சூரா நாசு குரான் இல்லைன்னு பேசின சஹாபிகள் உண்டு. சூரா ஃபலக்கு தெரியுமா? குல்லவுது பிரப்பின் ஃபலக், குல்லவுது பிரப்பின் நாஸ், ரெண்டு குரான் தானே. குரான் ஆயத்தான தொழுகையில் அப்படித்தானே ஓதப்படுது. ஒரு சஹாபி இதை ரெண்டையுமே குரானே கிடையாதுங்கிற, அது மார்க்கத்தில் இருக்கு, அது குரான்ல வராது, ஹதீஸ்ல வரும் அப்படிங்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு முரண்பட்ட ஒரு காரியம் பதில் என்று பாருங்கள். அப்ப இப்படி எத்தனையோ பல முரண்பாடுகளை சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்களுடைய ஃபத்வாக்களிலிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடிகிறது. இது எல்லாம் அவர்களை பலகீனப்படுத்தி மட்டப்படுத்துவதற்கல்ல, இவர்கள் மனிதர்கள்.
மனிதர்களை மனிதர்களா பார்ப்போம். அவர்களால் சில பிழைகள் தவறுகள் ஏற்பட்டு, இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சது, கண்ணுக்கு தெரியாது என்ன இருக்குன்னு தெரியாது. எனவே ஒரு மார்க்க தீர்ப்பை ஒன்றை தருகிறார்களே ஆனால் இவர்கள் சொன்னால் அது ஹக்காகத்தான் இருக்கும், உண்மையாகத்தான் இருக்கும் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டாம், ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் மட்டுமே கடைபிடிப்பதற்கான போதனைகளை செய்தவர்கள். அவர்கள் அல்லாத வேறு யாராக இருந்தாலும் ஆதாரத்தை முன்னிறுத்தி செய்தால் கூடும். எது என்ன கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு காரியத்தை பண்றாங்க, நபி செய்ய நான் பார்த்திருக்கேன்னா கூடும். உமர் ரலியல்லாஹு ஒரு காரியத்தை பண்ணாங்க பண்றாங்க, நீங்க நபி செஞ்சு நபி கட்டளையிட்டு நான் பார்த்திருக்கேன்பா அப்படின்னா அது கூடும். நபி செஞ்சாங்கன்னு வரல, சொன்னாங்கன்னு வரல, வழிகாட்டினாங்கன்னு வரல, அவங்களா ஒரு காரியத்தை செய்தார்கள் என்றால் அதை மார்க்கத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்க்காதீங்க, மார்க்க அமலாக எடுக்காதீங்க. எனக்கு எல்லா பள்ளியிலும் ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொல்லப்படுது. நபி காலத்தில் இல்லை, அபூபக்கர் காலத்தில் இல்லை, உமர் காலத்தில் இல்லை, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆரம்ப காலத்தில் கிடையாது, பிற்காலத்தில் வருகிறது. அப்படிப்பட்ட அந்த பாங்கை இன்னைக்கு நடைமுறைப்படுத்துறாங்க எல்லா மக்களும். உஸ்மான் நரகவாசியா நம்மகிட்ட திருப்பி கேட்கிறாங்க. இப்ப உஸ்மான் நரகவாசியா சொர்க்கவாசியாங்கிறதா முக்கியம். அவர் சொர்க்கவாசி தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த செயல் நபி செய்யலையே, நபி செய்யாத ஒரு செயல் எப்படி மார்க்கமாகும்? அப்ப அவங்களுக்கு தெரியாதா? தெரியாமலே பல காரியத்தை செஞ்சிருக்கிறாங்களே, மார்க்கத்தில் இல்லாத பல காரியத்தை ஃபத்வாக்களாக கொடுத்திருக்கிறாங்களே. எனவே சஹாபாக்கள் என்பவர்கள் போற்றுதல்களுக்குரியவர்கள். சஹாபாக்கள் என்பவர்கள் அவங்க தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் நினைத்து பார்ப்பதற்குரியவர்கள். ஆனால் அவர்கள் சுயமாக சொல்லுகிற மார்க்க கருத்து அது ஒருபோதும் மார்க்கத்தின் ஆதாரம் ஆகாது என்பதை இந்த தருணத்தினுடைய தெளிவாக உங்களுக்கு மத்தியில் எடுத்துரைத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.